வணக்கம் அலெக்ஸ் சார், வணக்கம்.
சொல்லுங்கள் சார்.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பாலைவனம் சைட்டில் வந்து இடம் வாங்குனீங்க.
ஆமாம் சார்.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து பழவேற்காடுக்கு வந்திருக்கீங்க.
பழவேற்காடு வந்திருக்கேன் சார்.
உங்களுடைய அனுபவத்தை எங்கள் என்னுடைய சர்வீஸாக இருக்கட்டும், கம்பெனி சர்வீஸாக இருக்கட்டும், உங்களோட அனுபவம் எப்படி வந்தீங்கன்றதை கொஞ்சம் சொன்னீங்கன்னா பார்க்குறவங்களுக்கு.
சார் ஃபஸ்ட்டு நான் வந்து ஃப்ரெண்டு மூலியமாக வந்து உங்களை வந்து பார்த்தேன் சார். நீங்கள் வந்து இட்டு வந்து காட்டின சைட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது வந்து எனக்கு ரொம்ப விட்டுட்டு போகிறதுக்கு மனசில் அதனால நான் அன்றைக்கே புக் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து அந்த இடத்தையும் சொ சொந்தமாக ஆக்கி இன்றைக்கி அது என் பேரில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சிட்டேன் சார். இப்போ இந்த சைட்டை வந்து பா காட்டியிருக்கேன். இந்த சைட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் இந்த சைட்லேயும் நான் ரெண்டு ஃப்ளாட்டு புக்கிங் பண்ணலான்னு இருக்கேன் சார்.
கண்டிப்பாக எங்களோட சர்வீஸில் எப்படி சார் இருக்குது?
உங்களோட சர்வீஸ்லாம் ரொம்ப பெஸ்ட்டு சார். அதில் சொல்கிறதுக்கு எந்த ஒரு குறையுமே இல்லை. எங்களை இட்டு வந்து இட்டுன்னு வந்து இட்டுன்னு போய் விடுறதுலேருந்து எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்ல ஒரு சேஃபாக நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக வந்துட்டு ஒரு ஃப்ரெண்ட்லி மாரி ஒரு ஒரு அண்ணன் தம்பி கூட அந்த மாதிரி இட்டு வருமா அந்த அளவுக்கு க்ளோஸாக இருந்து எங்களை அந்த அளவுக்கு இட்டு போய் வீட்டில் ட்ராப் பண்ணுற வரைக்கும் அவ்வளோ நீட்டாக இருக்குது சார்.
கண்டிப்பாக அலெக்ஸ் சார், நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் எப்படி சார் இருந்தது உங்களுக்கு?
அதில் எந்த ஒரு குறையும் இல்லை சார். எனக்கு உண்மையை சொல்ல போனால் எனக்கு பெருசாக எழுத படிக்கலாம்னு தெரியாது. அழகாக இட்டு போனாங்க. நீட்டாக பார்த்து நீட்டாக இட்டுன்னு போய் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அழகாக இட்டுன்னு வந்து டாக்குமெண்ட்டே அதை மறந்தே போயிட்டேன். நீங்களே இட்டுன்னு வந்து எனக்கு கால் பண்ணி டாக்குமெண்ட் வந்து சார் வந்து வாங்கிட்டு போகணுன்ற வரைக்கும் நீங்கள் எங்களை ஃபாலோ ஃபாலோ பண்ணிக்கிறீங்க.
கண்டிப்பாக அது
அதனால் வந்து சார் உங்களை நம்பிலாம் எனக்கு எங்கேயோ போய் புதுசாக போய் எங்கேயோ மாற்றமே யார் யாருன்னு தெரியாத இடத்துல போய் மாட்டி நம்ம எங்கடா இடம் வாங்கி அது அந்த மாதிரி எண்ணமே போயிடுச்சு சார். நான் ஃபஸ்ட்டு நான் வந்து பார்த்தேன், இது வந்து என் அண்ணி சார். அந்த டாக்குமெண்ட் வீட்டில் போய் காட்டினோடனே இவங்களும் வந்திருக்காங்க வாங்கலான்னு சொல்லிட்டு. அதனால் உங்களோட சர்வீஸ்லாம் ரொம்ப பெஸ்ட்டு சார்.
நான் சொன்னேன்ல சார், ஃபஸ்ட்டு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க, ரெண்டாவது தணிகை வந்து செகண்ட் ப்ராப்பர்ட்டி வாங்க வச்சிரும். ஆமாம்,
கண்டிப்பாக சார். அது உங்களை உங்களை மாதிரி ஆளாக இருந்தால் சான்ஸே இல்லை சார். ரெண்டு இல்லை சார், இது முடிச்சிட்டிங்கன்னா ஆண்டவர் இதுவில் முடிச்சிட்டா நெக்ஸ்ட் டைம் கூட ட்ரை பண்ணுற அளவு உங்ககிட்ட இது இருக்குது சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். நீங்கள் இன்னும் மூணு நான் சொன்னேன், ரெண்டாவது வந்துட்டீங்க, உடனே வந்துட்டீங்க.
வருவோம் சார்.
இன்னும் நீங்கள் வந்து ஒரு பத்து இருபதுன்னு போயிட்டே இருப்பீங்க. அதுக்கான வயசு உங்ககிட்ட இருக்குது.
சரிங்க சார்.
ரெண்டாவது மேடமுக்கும் ஒரு வாழ்த்துக்கள். இப்போ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு மனை வாங்க வந்திருக்காங்க. அவங்களோட அண்ணி, அலெக்ஸ் சாரோட அண்ணி, அவங்களும் பார்த்துட்டு வாங்க வந்திருக்காங்க. மேடம் உங்களுக்கும் வாழ்த்துக்கள் மேடம்.
ஆ thanks sir.
ஆ
வா வாங்கலான்னு தான் ஐடியாவில் வந்திருக்கோம். நல்லாயிருக்கு இடம் இங்கெல்லாம்.
கண்டிப்பாக
நம்பிக்கையாக இருக்குது உண்மையாகவே. அது என் மச்சினன் தான் அங்கே வாங்கியிருக்காரு.
கண்
நேற்று வந்து எடுத்துன்னு வந்து டாக்குமெண்ட்லாம் காட்டினாரு. நான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த இடமே நல்லாயிருக்கு. நாங்கள் சென்னையில் வந்து இங்கே எப்படி நம்பிக்கையாக வாங்குறோம் இந்த இடத்தெல்லாம். Thank you.
கண்டி கண்டிப்பாக மேடம், மனசுல இருந்து பேசுனீங்க, ரொம்ப நன்றி.
ஆ ஆ
நீங்கள் வந்து இன்னும் மேலும் மேலும் மனை வாங்க என்னுடைய வாழ்த்துக்கள், ராஜாராமோட வாழ்த்துக்கள் மேடம். Thanks madam.
ஆ.